மே மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை. மறையுறை சிந்தனை. இயேசுவோடு பல நாட்கள் பயணித்த சீடர்களின் விசுவாச கண்கள் திறக்கப்படுகின்றன. சீடர்களே இயேசுவை முழுமையாக நம்புவதாகவும் இறைமகன் என்று ஏற்றுக்கொள்வதாகவும் கூறுகின்றனர். இந்த மனநிலை மாற்றத்திற்கு என்ன காரணம்? இயேசுவின் உணர்ச்சிமிக்க வார்த்தைகளும் மெய்சிலிர்க்க வைக்கும் அவரின் பண்புகளுமே காரணம். இவைதான் இயேசுவின் மட்டில் சீடர்களின் விசுவாசத்தை அதிகப்படுத்தியது. இயேசுவும் தன் சீடர்களை புரிந்து அன்பு செய்கிறார். நாமும் இயேசுவிடத்தில் நம்பிக்கை கொள்வதற்கு பல விசுவாசத்தின் சாட்சியங்கள் நம்மிடையே இருக்கிறது. இயேசுவின் வார்த்தை, சாட்சிய வாழ்வு வாழும் கிறிஸ்தவர்கள், புதுமைகள் என இந்த பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த விசுவாச சாட்சியங்கள் நம் விசுவாசத்தையும் தட்டி எழுப்பட்டும்.